3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். பாஜக ஆட்சியை பிடிப்பதற்கான வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் தயார் செய்து கொடுத்திருக்கிறது, தயார் செய்து கொண்டிருக்கிறது என்கிற உண்மையை காங்கிரஸ் கட்சி பல காலமாக சொல்லியிருக்கிறது. அது இன்றைக்கு நிரூபணமாகியிருக்கிறது. இதை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருப்பவர் மேற்கு வங்கத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மம்தா பானர்ஜி அவர்கள். வெஸ்ட் பெங்காலில் தேர்தல் விரைவில் ஒரு வருஷத்தில் நடக்க போகுது. உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு, கேரளம், மேற்கு வங்கம், அசாம் ஆகிய 4 மாநிலங்களுக்கு ஒரே கட்டத்தில் தேர்தல் நடக்கவிருக்குது. ஒரே வருடத்தில் தேர்தல் நடக்கவிருக்குது. இந்த நேரத்தில் மம்தா பானர்ஜி 2 தினங்களுக்கு முன்பு ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் ஒரே ஐடியில் இருக்கக்கூடிய பல வாக்காளர்களுடைய அடையாள அட்டைகளை தயாரித்திருக்கிறது. அதாவது ஒரே ஐடி நம்பர் இருக்கும், ஆனால் பல பெயர்களில் இருக்கும். இப்படிப்பட்ட வாக்காளர்களை சேர்த்திருக்கிறாங்க. இதன் மூலம் மேற்கு வங்கத்தில் ஆட்சியை பிடிப்பதற்கு பாஜக துடித்து கொண்டிருக்கிறது. அதற்கு தேர்தல் ஆணையம் உடந்தையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை அவர் முன்வைத்திருக்கிறார். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ராகுல் காந்தி அவர்கள் சொன்னது நமக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. மகாராஷ்டிராவில் ஒரே வீட்டில் ஆயிரக்கணக்கான வாக்குகள் எப்படி வந்தது அப்படிங்கிற கேள்விக்கு இன்று வரையிலும் தேர்தல் ஆணையத்தால் பதில் சொல்ல முடியல. இப்போ ஒரே ஐடியில் பல வாக்காளர்கள், இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிற கேள்வி வைக்கும்போது உடனடியாக அமித்ஷா மோடியால் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரே ஐடியில் ஒரு மாநிலத்தில் ஒருத்தர் இருப்பார், அதே ஐடி நம்பர்ல இன்னொரு மாநிலத்தில் இருப்பார். ஒரே மாநிலத்தில் ஒரே ஐடியில் 2 பேர்லாம் இருக்க மாட்டாங்க, வெவ்வேறு மாநிலங்களில் இருப்பாங்க அப்படின்னு சப்பை கட்டு கட்டி இருக்கிறார். இதற்கு எதிராக இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய அஜய் மக்கான் அவர் ஒரு மிக முக்கியமான செய்தியாளர் சந்திப்பை நிகழ்த்தி அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இது ஒரு மிகப்பெரிய மோசடி. தேர்தல் ஆணையம் எப்படின்னா பாஜகவிற்கு உடந்தையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார், 70 லட்சம் வாக்காளர்கள் எப்படி மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் திடீரென்று முளைத்தார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டார் இல்லையா? அதற்கான ஆதாரங்களை எங்கிட்ட கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆனால் இன்று வரையிலும் தேர்தல் ஆணையம் அதற்கு பதில் சொல்லல. புதிதாக அமித்ஷாவால் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அமித்ஷாவினுடைய நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடிய நபர்கிட்டையும் கேட்டப்புறம் அவருக்கு எதுவும் பதில் இல்லை. ஆனால் இப்போ ஒரே ஐடியில் பல வாக்காளர்கள் இருக்கிறார்களே அப்படின்னு கேட்டால் அது ஒரே மாநிலத்தில் இருக்க மாட்டாங்க, பல்வேறு மாநிலங்களில் ஒரே ஐடியில் வெவ்வேறு வாக்காளர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மீண்டும் சொல்கிறோம், காங்கிரஸ் கட்சி முன்வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கள் ஒவ்வொன்றாக அம்பலமாகி கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை. அதுவும் நீங்க பாருங்க, தேர்தல் நெருங்கும் போது ஒரு மாநிலத்தில் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்கிறது. நீங்க ஆம் ஆத்மி கட்சியினுடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய தொகுதியில் நடந்த சம்பவத்தை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். அவர் 5000 வாக்குகள் தான், அவர் 5000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அவர் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அந்த வாக்காளர் தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் ஆம் ஆத்மி கட்சி சார்புடையவர்கள் என்று கருதப்பட்ட 30,000த்திற்கும் அதிகமானவர்களுடைய வாக்குகள், அவர்களுடைய பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற தகவல் இன்றைக்கு வெளிவந்து கொண்டிருக்கிறது இல்லையா? அந்த செய்தி வெளிவந்து கொண்டிருக்கிறது. அப்போ நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பாஜக ஆட்சியை பிடிப்பதற்கான வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் தயாரித்து கொண்டிருக்கிறதா என்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய கேள்வியில் நியாயம் இருப்பதாக இந்திய மக்கள் நம்ப ஆரம்பிக்கிறார்கள். இப்போ நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கெல்லாம் தெரியும், இப்போ 70 லட்சம் வாக்குகள் வந்தது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது மேற்கு வங்கத்தில் ஒரே ஐடியில் பல வாக்காளர்கள். இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த ஒரு வாக்காளர் ஐடி அப்படிங்கிறது காலத்துக்கு நம்ம இறந்து போகிறது வரைக்கும் அதுதான், அதே நம்பர் தான் இல்லையா? அது மாறப்போகிறதே இல்லை. அப்படி இருக்கும்போது அதே ஐடி நம்பரை வச்சு இன்னொருத்தருக்கு எப்படி வாக்காளர் அட்டை கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது. இப்போ நான் நினைக்கிறேன், நம்முடைய காரினுடைய நம்பர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பராக இருக்கும். ஒரே நம்பரில் ரெண்டு கார் எப்படி இருக்க முடியும்? அப்படி பண்ண முடியாது. இப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய சட்டமே அதை வந்து ஒத்துக்கலை. ஒரே ஐடியில் ரெண்டு வாக்காளர்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை கொடுக்கிறது அப்படிங்கிறது இல்லையா? அந்த தேர்தல் ஆணைய சட்டமே அதை ஒத்துக்கலை. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு தேர்தல் ஆணையம் இப்படிப்பட்ட செயல்களில் இறங்கி இருப்பது என்பது ஒரு மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இன்றைக்கு ஹரியானாவில் மிகப்பெரிய போராட்டம் வெடித்து கிளம்பி இருக்கிறது. என்ன, அங்கே நடைபெற்ற நடந்து முடிந்த தேர்தலில் மிகப்பெரிய மோசடிகள் நடந்திருப்பதாக அங்கு இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய அளவில் தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக, இவிஎம்முக்கு எதிராக, இதே மாதிரி வாக்காளர் பட்டியல் தயாரிப்புக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய காட்சி இன்றைக்கு செய்திகளாக வந்து கொண்டிருக்கிறது. அப்போ நீங்கள் பாருங்களேன், எதற்காக மோடி வந்து திடுதிடுப்புன்னு இரவோடு இரவாக தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய விஷயத்தில் அவர் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருந்தாலும் பரவாயில்ல, நான் அவரை நியமிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு பதட்டத்தோட வராரு? உச்சநீதிமன்றம் ஒரு சட்டம் பிறப்பிக்குது, அதை வந்து தாண்டி பாராளுமன்றம் வழியாக இன்னொரு விஷயத்தை அவர் எதற்கு பிறப்பிக்கிறார்? இதெல்லாம் நடக்குது இல்லையா? இப்போ சமீபத்திலோட உங்களுக்கு தெரியும், இந்த வழக்கு தொடர்பாக, இந்த தேர்தல் ஆணையரை நியமிப்பு தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கு, அதனுடைய தீர்ப்பு வரப்போகுது. இந்த நேரத்தில் உடனடியாக அமித்ஷாவிற்கு வேண்டிய, RSSக்கு வேண்டிய, மோடிக்கு வேண்டிய நபரை உடனடியாக தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பில் கொண்டு வந்து உட்கார வச்சாச்சு. இது எப்படி? அப்ப ஏன் மோடி பதறாரு, ஏன் பாஜக பதறது அப்படிங்கிற கேள்வியை இந்த மக்கள் கேட்பாங்க தானே. இந்திய மக்களுக்கு வரக்கூடிய சந்தேகம்ங்கிறது இயல்பானது தானே. அப்ப இவர்கள் பதட்டப்படுகிறார்கள். நேர்மையான வழியில வெற்றி பெற முடியாது என்கிற எண்ணம் பாஜகவிற்கு இருக்கிறது. அதனால தான் தேர்தல் ஆணையரை வச்சு இது மாதிரியான மோசடிகள் மூலமாக மீண்டும் ஆட்சி பொறுப்பிற்கு வருகிறது அப்படிங்கிற காங்கிரசினுடைய குற்றச்சாட்டு முக்கியத்துவம் பெறுகிறது இல்லையா? அதை யாராவது மறுக்க முடியுமா? இன்னைக்கு பாருங்களேன், அவங்க வந்து ஆதாரத்தோட நிரூபிச்சிருக்கிறாங்க. மம்தா பானர்ஜி ஒரே ஐடி நம்பர், ஆனா ஒரே ஐடி நம்பர்ல பல வாக்காளர்களுடைய அடையாள அட்டை. எப்படி இது சாத்தியம்?
என்னங்க நடக்குதுங்க? எத்தனை காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 2014 இன்னைக்கு வரைக்கும் எத்தனை குற்றச்சாட்டுகள் தேர்தல் ஆணையத்தின் மீது. பாஜகவிற்கு ஃபேவராக இவங்க செயல்படுறாங்க, நடுநிலைமையாக செயல்பட வேண்டிய ஒரு அமைப்பு இன்னைக்கு மோசமாக ஒருதலைபட்சமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு எவ்வளவு வலுவாக எழுந்து கொண்டிருக்கிறது. ஆனால் யார் கேள்வி கேட்கிறது, என்ன பண்ணுறது? இப்போ ஹரியானாவில் மக்கள் வீதிக்கு வர ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு மக்களுக்கு வந்து மிகப்பெரிய, மகாராஷ்டிராவில் ஒரு கிராமமே மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தணும் அப்படின்னு தேர்தல் ஆணையத்திட்ட போன காட்சியெல்லாம் பார்த்தோம். அப்போ எல்லா மக்களுக்கும் இந்த தேர்தலின் மீது நம்பிக்கை குறைந்து வருகிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க. My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.